வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எடப்பாடி பழனிசாமி விலகுவதாக அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் இணையதளங்களில் வெளியாகியிருக்கிறது. இதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ளத் தெளிவாக நாம் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலின் முடிவுகள் ஜூன் நான்காம் தேதி வெளியாகிறது. இதன் அடிப்படையில் பல்வேறு தரப்பினர்கள் அதிமுக படுதோல்வியை தழுவும், குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாட்டின் காரணமாகத்தான் அதிமுக படுதோல்வியை தழுவும் என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளும் எழுப்பப்பட்டு வந்தன. இதனையடுத்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவாக பல்வேறு தரப்பினர்கள் குரல்களை கொடுத்தாலும் முன்னாள் அமைச்சர்கள் பெரும்பான்மையினோர் எதிர்ப்புகளை தெரிவிக்குமாறு செய்த அறிவிப்புகள் ஒவ்வொன்றும் எடப்பாடி பழனிசாமியே தன்னை மறந்து அதிமுகவிலிருந்து விலகுவதாக பல்வேறு செய்திகளையும் இணையதளங்களில் வெளியிட்டிருந்தார். குறிப்பாக நான் என்ன தவறு செய்தேன், புதிய வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தியது தவறா, மாவட்ட செயலாளர்களிடம் ஆலோசனை பெறாமல் நான் செய்தது தவறா என்ற பல்வேறு கேள்விகளையும் அவர் கூறியுள்ளார். ஆனால் மாவட்ட செயலாளர்களிடம் ஆலோசனை பெறாமல் செய்ததுதான் மிகப்பெரிய தவறு என்பதை அவரே ஒப்புக்கொண்டு விட்டார். இதற்கான இறுதி தீர்ப்பு மக்கள் சொன்ன வாக்குகள் தான், அவர்கள் போட்ட ஒவ்வொரு வாக்குகள் தான். ஜூன் நான்காம் தேதி மாலை வெளியாகக்கூடிய ஓட்டு எண்ணிக்கையின் முடிவுகளை பொறுத்துதான் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் இருப்பாரா அல்லது கட்சியிலிருந்து விலகுவாரா என்பது முடிவாகும். ஆனால் தற்பொழுது வரை நான் செய்தது சரிதான் என்பதற்கேற்பதான் அவரது செயல்பாடுகளும் பேச்சுக்களும் இருந்து கொண்டிருக்கிறது. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தலைமையிலான அதிமுக அமைவதற்கான ஏற்பாடுகளும் மறுபக்கம் நடந்து வருகிறது. புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் இறந்ததற்கு பிறகு பல்வேறு பிரச்சனைகள் அதிமுகவில் தினம்தோறும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிலிருந்து விலகுவதாக சொன்ன அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் மீண்டும் அதிமுகவில் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர் சொல்லுவது, ஜூன் நான்காம் தேதி அதிமுக ஒரு இடங்களில் கூட வெற்றியடையாமல் தோல்வியை தழுவுமானால் பொதுச் செயலாளர் பதவி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முழுமையாக ராஜினாமா செய்து அதிமுகவில் இருந்து விலகுவதாக தெரிவித்துள்ள செய்தி இணையதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஐந்து நாட்கள் மட்டும்தான் இருக்கிறது முடிவுகள் வெளியாகுவதற்கு. அடுத்த தலைமை மாறுகிறதா, எடப்பாடி பழனிசாமியின் திட்டம் வெல்கிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமியின் பேச்சை நம்பலாமா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.